காலை வணக்கம்.
வணக்கம் டீச்சர்.
ஓகே, உங்ககிட்ட ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு குளத்துல 3 மீன் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. ஒரு மீன் எப்படி கேரக்டர்னா விதியை நம்புற ஒரு மீன். இன்னொரு மீன் என்னன்னா நல்லா புத்திசாலியான மீன், சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி முடிவெடுக்கிற ஒரு மீன். மூணாவது மீன் வந்துட்டு முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் காலம் தாழ்த்தும், முடிவு வந்து சீக்கிரமா எடுக்காது. அப்படி 3 மீன்கள் வந்து ஒரு குளத்துல வாழ்ந்துட்டு இருக்குது. அப்போ 2 மீனவர்கள் அந்த குளத்து அருகில வந்துட்டு, இந்த குளத்துல வந்து நிறைய மீன் இருக்கு, நம்ம நாளைக்கு வந்து இந்த குளத்துல வலை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போறாங்க. அப்ப விதியை நம்புற மீன் வந்துட்டு என்ன சொல்ல, அதை கேட்டுட்டு இவங்க நண்பர்கள்ட்ட வந்து சொல்லுது, இந்த மாதிரி நம்மளை பிடிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க, இந்த குளத்தை விட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ இந்த 2 மீன்களும் அது எப்படி இந்த குளத்தை விட்டு போக முடியும், நம்ம மூதையர்களெல்லாம் இந்த குளத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, என்ன நடந்தாலும் இந்த குளத்தை விட்டு போக முடியாதுன்னு சொல்லி 2 மீன்களும் சொல்லுது. அப்போ இந்த விதியை நம்புற மீன் என்னாச்சு, ஐயோ நான் போறேன், நான் என்னோட உயிரளவுக்கு நான் இல்லை இப்படிதான் நடக்கணும்னு விதி இருக்குது போல இருக்குது, நான் இந்த குளத்தை விட்டு போறேன்னு சொல்லி அந்த மீன் அந்த குளத்தை விட்டு போயிடுது. இந்த 2 மீன்களும் அந்த இடத்துல இருக்கு. காலையில பார்த்தா மீனவன் வந்து வலையெடுத்து அந்த குளத்துல போறாரு. போகும்போது அந்த கொஞ்சம் புத்திசாலித்தனமா இருக்கிற மீன் வந்து நம்மளை பிடிச்சிருவாங்க போல இருக்குது, நம்ம இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிடுது. ஆனா முடிவெடுக்க அந்த அந்த நிமிஷத்துலயும் முடிவெடுக்காத மீன் வந்து என்ன ஆகுதுன்னா வலையில மாட்டிக்குது, அது இறந்தும் போயிருது. இந்த கதையில இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, முடிவெடுக்கிறது வந்து கொஞ்சம் சீக்கிரமா எடுக்கணும், அதுல வந்து காலம் தாழ்த்தக்கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்ப நமக்கு ஓண பரீட்சை வருது, நம்ம இப்ப இருந்தே படிப்பு வந்து தொடங்கினாதான் என்ன பண்ண முடியும், எக்ஸாம்ல நல்லா மார்க் எடுக்க முடியும். இப்ப வந்து முடிவெடுக்காம நம்ம விளையாட்டே இருந்தோம்னா என்ன ஆகும், மார்க் வந்து குறைவாகும். அதனால வாழ்வுல அடுத்தடுத்த கட்டங்கள்ல முடிவெடுப்பது என்பது சீக்கிரமா எடுத்தோம்னா நம்மளோட வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.